அந்த மாதத்தில் தான் அல்லாஹு தாலா அவனுடைய தூதருக்கு உதவி செய்து பத்ர் களத்திலே வெற்றியை கொடுத்தான். பத்ர் களம் கண்ட சமுதாயம் எந்த நேரத்திலும் பலசேனாக்களை கண்டு அஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறக்கூடாது. அந்த அச்சம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து கட்டங்களிலும் உள்ளே நுழைந்து நம்முடைய பொருளாதாரம், கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்து காரியங்களிலும் அவர்களுக்கு பின்னால் கையேந்த வேண்டிய ஒரு நிலையை உண்டாக்கிவிடும். இன்னைக்கு உண்டாக்கிட்டு இருக்குதா இல்லையா? அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய சமுதாயம், குர்ஆனுக்கு கட்டுப்பட வேண்டிய சமுதாயம், நபி மொழிகளை கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய சமுதாயம், யாரோ ஒரு கூட்டத்திற்கு பயப்படுகிற காரணத்தினால அவர்களுடைய மதம் சொல்லுகிற அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டாகி இருக்கிறது. அவன் வெசாக்கு கொடுத்தா, வெசாக்குல தன்சல் கொடுத்தா முத நாளா நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க. அவன் தோரணம் கட்டுறானா ஆரம்பத்துல கடகடையா வந்து காசு கேட்பான். சில பேர் கொடுக்காம கூட இருப்பாங்க. இப்ப அவன் கேட்க முன்னாடி வழிய போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தன்சல் தானே, நாங்க வளமல 100 ரூபாய் தருவோம், இப்ப 2000 ரூபாய் வச்சுக்க, எனக்கு மட்டும் அடிச்சிடாத. இந்த வளமல ஒரு 5000 ரூபாய் தருவோம், 15,000 ரூபாய் வச்சுக்க, என் கடை பக்கமே திரும்பி பாத்துறாத. என்ன பயம்? நாம இதை கொடுத்துட்டோம்னா நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, நாம இவங்களோட சேர்ந்து போயிட்டோம்னா நமக்கு எதுவும் நடக்காது. பல இடங்களில் பார்க்கிறோம், வெட்கப்பட்டு தலை குனிந்து கேவலப்பட வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? உலமாக்கல் என்று சொல்லக்கூடியவர் பெரகர வந்துகிட்டு இருக்குதுங்க. உலமாக்கல் என்ன செய்யறாங்க? தாடி ஜுப்பா அந்த ஆடை எல்லாம் காட்டி, ஏன் இந்த ஆடையோட போறதுன்னா நாங்களாம் முஸ்லிம்கள், முஸ்லிம் தலைவர்கள், அதை அப்படியே காட்டிக்கிறோமா? செய்யற வெக்கங்கட்ட காரியத்தை வெக்கங்கட்ட மாதிரி செஞ்சுட்டு போகாம அடையாளத்தோட செய்ய வேண்டும் என்பதற்காக அவன் பெரகரா வந்துகிட்டு இருக்குது. வாசல்ல போய் நின்று என்ன செய்யறாங்க? அவனுக்கு தேவையான உபகாரங்களை செய்வது, தன்சல் கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது, பலரசங்களை கரைத்து கொடுப்பது, உணவு கொடுப்பது, இதற்கு மேலாக பல இடங்களில் சிலை அமைப்பதற்கு பணம் கொடுப்பது, பன்சலைகளுக்கு பெயிண்ட் அடிப்பது, இப்படி பல காரியங்களை முஸ்லிம்களே முன்னின்று செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? குர்ஆனுடைய கருத்துக்கள் உள்ளே நுழையவில்லை. குர்ஆன்னா என்னங்கிறத